சொல்றார். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒரு சேர முருகப்பெருமான பூஜை பண்ணதா உலகத்திலே கோயில் கிடையாது, இந்த கோயில் மட்டும்தான். வேற எங்கேயுமே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் முருகப்பெருமான பூஜை பண்ணாருன்னு கோயில் கிடையாது. இங்க மட்டும்தான் முருகப்பெருமான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பூஜை பண்றாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான சிவனை மட்டுமே பூஜை பண்ணக்கூடிய பாம்பு சிவசர்ப்பம் முருகப்பெருமான பூஜை பண்ணதா உலகத்திலே கோயில் கிடையாது. இங்க மட்டும்தான் முருகப்பெருமான பூஜை பண்றாங்க. முருகப்பெருமான் சிவ பூஜை செய்தார்னு கோயில் இருக்கு. திருச்செந்தூர்ல சிவ பூஜை பண்ணிருக்காரு, திருவிடைக்கழியில சிவ பூஜை பண்ணிருக்காரு, நல்லூர்ல சிவ பூஜை பண்ணிருக்காரு. இந்த மாதிரி எல்லா கோயிலையும் சிவ பூஜை பண்ணார்னு வர்றாரு தவிர எங்கேயுமே பண்றாருன்னு நிகழ்காலத்தை வர்றாரு கிடையாது. இங்க மட்டும்தான் சிவ பூஜை செய்தார் அப்படின்னு வர்றாரு. அப்போ இந்த மூணு வழிபாடுகளும் சூரியன் சந்திரன் உள்ள வரை இங்க தொடர்ந்து நடக்கும். நீ என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. என்னை வந்து பாரு அப்படின்னா எவ்வளோ மலை இருக்குது, எந்த மலையில போய் தேட முடியும்? ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அந்த மலைக்கு அடையாளமா என்ன சொல்றாருன்னா, கீழே சூரிய புஷ்கரணி சந்திர புஷ்கரணி ரெண்டு தீர்த்தம் இருக்கும், மேல நட்சத்திர தீர்த்தம்னு சுனை இருக்கான். அந்த சிவசர்ப்பமே வழிகாட்ட என்னை வந்து சேருவாயாக அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதே மாதிரி வந்து அங்க கீழே வந்து பார்க்கும்போது அந்த சுனையில அந்த சிவசர்ப்பம்னு சொல்லக்கூடிய பாம்பு வந்து வழிகாட்டுது. ஊர் பொதுமக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் மேல வராங்க. மேல வரும்போது சப்பாத்தி கல்லி புதரா இருக்கு இந்த இடம். சப்பாத்தி கல்லி புதருக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கத்தை லிங்கமா வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்த தினம் வந்து ஆடி கிருத்திகை. அதனாலதான் இந்த கோயில்ல ஆடி கிருத்திகை ரொம்ப சிறப்பு. ஒரு உண்மையான பக்தன் போய் முருகனை பார்க்க முடியல அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு படுக்கும்போது கனவுல தோன்றி அவனுக்காக தனியா ஒரு தலத்தையே உருவாக்கி கொடுக்குற முருகப்பெருமான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உள்ளார்ந்த அன்பு உண்மையான பக்தி இருந்தா நம்ம முருகனை தேடி போய் வழிபடணும்னே அவசியம் கிடையாது. முருகர் நம்மளை வந்து பார்ப்பார். உள்ளார்ந்த அன்பு உண்மையான பக்தி நமக்கு இருந்துச்சுன்னா முருகப்பெருமான் கலியுகத்திலையும் நம்மளை வந்து பார்ப்பார்ன்றது சத்தியபூர்வமான சேத்திரம். அதனாலதான் ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷம் அந்த கோயில்ல. ஆடி கிருத்திகைனா ஒரு மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் பக்தர்கள் வந்து ஆடி கிருத்திகை தரிசனம் செய்யறாங்க. இன்றைய தினம் நம்ம பேசிட்டு இருக்க தினம் பாத்தீங்க அப்படின்னா தைப்பூசம். தை மாதத்துல இந்த பூச நட்சத்திரம் பௌர்ணமியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சுப நாள். முருகப்பெருமானுக்குரிய ஆறு நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா தை மாசத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த தை மாசத்துல பௌர்ணமியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமானை தரிசிக்கும் போது நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்குது. இப்ப இந்த கோயிலுக்கு வந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு கோயிலுக்கு போனா படிப்பு வருது, ஒரு கோயிலுக்கு போனா நம்ம வீடு கட்டுறோம், ஒரு கோயிலுக்கு போனா கடன் தீருது, ஒரு கோயிலுக்கு போனா நோய் நீங்குது, ஒரு கோயிலுக்கு போனா நம்மளுடைய பிரச்சனைகள் தீருதுன்னு சொல்றாங்க இல்லையா? இங்க வந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா ஏதோ வாழ்க்கையில் நடக்கிறது நடக்க போற ஒரு சூழ்நிலை இருக்கிறதால தான் இங்க வரோம், இல்லைன்னா வர முடியாது. நமக்கு நல்லது நடக்கணும்னு நம்ம விதியில இருந்தா தான் இங்க வந்து முருகனை பார்க்க முடியும். இந்த அனுகிரக தலத்துல இப்ப நட்சத்திர கோயில்னு பேரு இந்த இடத்துக்கு. அதனால ஜோசியர்லாம் என்ன பண்றாங்கன்னா, நட்சத்திர கோயில்னா உடனே இது பரிகாரத்தெல்லாம் அப்படின்ட்டு இந்த விளக்கேத்துங்க, இருபத்தஞ்சு விளக்கேத்து, இருபத்தி ஏழு விளக்கேத்து, முப்பத்தாறு விளக்கேத்து, வெத்தலை வச்சு விளக்கேத்து, தேங்காயில ஏத்து, மாங்காயில ஏத்து, பூசணிக்காயில ஏத்துன்னு சொல்றாங்க. அதாவது இந்த தலத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்க வந்து முருகனை பார்த்தாலே போதும். இங்க வந்து முருகனை மனமாற பிரார்த்தனை செய்து முருகனை கண்ணால பார்க்கும்போது, நான் உங்களை பார்க்குறேன், நீங்க என்ன பார்க்குறீங்க இல்லையா, அதே மாதிரி உண்மையான இந்த உள்ளார்ந்த அன்போட உண்மையான பக்தியோடய வந்து இங்க முருகனை நம்ம பார்க்கும்போது முருகன் கண்டிப்பா நம்மளை பார்ப்பாரு. அப்படி பார்க்கும்போது அவருடைய பார்வை நம்ம மேல படும்போது நமக்கு சகல விதமான பிரச்சனைகள் சரியாகி சந்தோஷமான வாழ்க்கை அமையுது அப்படின்றதுதான் இந்த தலத்துடைய சிறப்பு. இன்றைய தினம் நம்மளுடைய கோயிலுக்கு வரலனாலும் இந்த வீடியோ மூலமா பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த தலத்துல வந்து முருகப்பெருமானை நம்ம கண்ணார பார்த்து மனமார பிரார்த்தனை செய்து நம்மளுடைய வாழ்க்கையில இகபல சௌபாக்கியங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.